Welcome to our channel Amma Samayal Arogyam. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து பிரிஞ்சால் ரைஸ். அதுக்கு வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி, தக்காளி, பச்சை மிளகா, 3 பச்சை மிளகா, கத்திரிக்காய் இதெல்லாம் அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து தாளிச்சிக்கலாம் நம்ம. இப்போ வந்து இது ஒரு 3 டேபிள் ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஓகே, வெங்காயம் ஒரே ஒரு ஸ்டார் அணைச்சு நான் தாளிக்கிறேன். நான் அதை அரைக்கலை, ஒன்றே ஒன்று தாளி வதங்கட்டும். 3 பச்சை மிளகா, கத்திரிக்காய் போட்டுக்கலாம். இது 1/2 கேஜி கத்திரிக்காய். கத்திரிக்காய் வதக்கலாம். நம்ம இது வந்து எங்கேயாவது வெளியே போனோம்னா கூட இப்படி பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டோம்னா நல்லாயிருக்கும். ஹாட் பேக்கில் சூடாக போட்டு எடுத்துகிட்டு போயிட்டோம்னா ஈவினிங் வரைக்கும் இருக்கும். இது இல்லைன்னா மீல் மேக்கர், இந்த ரெண்டு போட்டு நானே எடுத்துன்னு போயிடுவேன். இது வந்து அரைச்ச மசாலா, கொஞ்சமாக வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, கொஞ்சோண்டு கொத்தமல்லி, பட்டை, சோம்பு, ஒரு 2-3 லவங்கம், 2 ஏலக்காய், அவ்வளோதான். பச்சை மிளகா நான் அரைக்கல, இதில் தாளிச்சிட்டேன். இதை வதக்கலாம். கொஞ்ச நேரம் வந்து இந்த மசாலாவும் கத்திரிக்காவும் ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். இப்போ வந்து ரைஸ் போட்டுக்கலாம். ரைஸ் வந்து நான் இப்போ தான் கழுவி போடுறேன். இது வந்து 3 அழகு ரைஸு. வந்து 6 டம்ளர் தண்ணி ஊற்றுவேன். கொஞ்சம் ரைஸ் அதை போட்டு வதக்கிக்கலாம்.
இப்போ மஞ்சத்தூள் வந்து ஒரு 3/4 டீஸ்பூனு, மிளகாத்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் ஒரு 1.5 டீஸ்பூன் தான் போட்டிருக்கேன். சால்ட்டு தேவைக்கேற்ப ருசிக்கேற்ப சால்ட்டு இப்போ போட்டு அப்புறம் வேணும்னா கூட நம்ம பார்த்துக்கலாம். 6 டம்ளரு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம இன்னும் தக்காளி போடலையேன்னு பார்க்காதீங்க, நான் இந்த ஸ்டேஜில் தான் போட போகிறேன். உங்களுக்கு வதக்கி செய்த ஆசைன்னா அந்த மாதிரி முன்னாடியே போட்டு வதக்கிக்கோங்க. அதே மாதிரி தாளிக்கிற ஐட்டமும் நீங்கள் தாளித்து பழக்கப்பட்டவங்களாக இருந்தால் தாளித்து பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து இப்படி தான் செய்வோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், வாயில் கிடைக்காது, அப்படியே பழகிட்டாங்க. இப்போ நம்ம வந்து உப்பு காரம்லாம் பார்த்துக்கலாம். எல்லாம் சரியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம டொமேட்டோ போட்டுக்கலாம். இது வந்து 2 நார்மல் சைஸு டொமேட்டோ அதுதான் போட்டாச்சு. எல்லாம் இது நான் கலக்கும்போது சத்தம் வரும், அது நான் வீடியோ பார்க்கும்போது தான் தெரியும். எப்பாவது நான் செக் பண்ணும்போது அது வந்து நான் உங்களுக்காகவே மரக்கரண்டி வாங்கணும்னு இருக்கேன். ஒன்று இருந்தது, என் பேரன் உடச்சிட்டான்.
சரியாக இருக்குது எல்லாம். வந்து இப்போ தக்காளி போட்ட பிறகும் நான் செக் பண்ணிட்டேன், சரியாக இருக்குது எல்லாமே. இப்போ மூடிட்டு தம் போட்டுற வேண்டியது தான். நான் வந்து பாஸ்மதி ரைஸாக இருந்தாலும் சரி, சீரக சம்பா ரைஸாக இருந்தாலும் நான் வந்து ஊற வைக்க மாட்டேன். இப்போ செய்யறதுக்கு முன்னாடி கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் போட்டு வதக்கிட்டு செய்வேன். இல்லை தண்ணி கொதிக்க வச்சு வதக்காமல் செய்யலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணி செய்து பாருங்கள். இப்போ நான் வந்து மூடிடுறேன். மூடிட்டு கொஞ்சம் கொதி வரட்டும். கொதி வந்த பிறகு மூடினா நல்லது, கொஞ்சம் சீக்கிரம் ஆகும். அதனால் நான் கொதி வரட்டும். சாதம் நல்லா சூப்பராக வந்துச்சு. நடுவில் நான் கிளறி விட்டேன், அருமையாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ நிறுத்திடலாம். இப்போ சூடாக இருக்குது. இது நல்லா உதிர் உதிராக வந்துடும் சாதம். பாருங்க, நல்லா ஜம்முன்னு வந்துடும். இது மேலே உங்களுக்கு இஷ்டமாக தான் நெய் போட்டுக்கலாம். இன்றைக்கி புதினா இல்லை, நான் புதினா போடலை, போடாதான் செய்திருக்கேன். கொத்தமல்லி மட்டும் நான் கொஞ்சம் அரைச்சி பண்ணியிருக்கேன். நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ரைஸு சூப்பராக வந்திருக்கு. நல்லா இன்னும் ஆறின பிறகு இன்னும் பொல பொலன்னு ஆகிடும். நல்லா நல்லா பொல பொலன்னு இருக்குது. கத்திரிக்காய் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எங்கேயா வெளியே போனோன்னாலும் அந்த மாதிரி பண்ணிவிட்டு ஒரு தயிர் பச்சடியோ இல்லை ஊறுகாவோ இல்லை வத்தலோ ஏதாவது கூட எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஒரு உருளைக்கிழங்கு வறுத்து எடுத்துக்கிட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா என்னுடைய வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.